Nilavan TV செய்திகளுக்காக வாசிப்பவர் லட்சுமி. அரக்கோணம் அம்மனூர் தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அம்மனூர் ஆண்டாரசன்பேட்டையில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று ஆகஸ்ட் 10ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக வெள்ளிக்கிழமை 8ஆம் தேதி அன்று பந்தக்கால் விழா நடந்து முடிந்தது. மூன்றாம் நாள் கும்பாபிஷேக விழா ஒட்டி கலசங்கள் புறப்பட்டு கோபுர விமான கலசங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரசாதங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவில் வணிகர் சங்க பேரவை செயல் தலைவர் KM Devaraj Saravanan, வணிகர் சங்க மாநில நிர்வாகி எத்திராஜு நாயுடு சரவணன், அதிமுக நகர நிர்வாகிகள் பாண்டுரங்கன், பேன்சி தாமு, மார்க்கெட் வெற்றி உட்பட பலர் திரளாக கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை அரக்கோணம் VM Bhaskar, VM Munivel மற்றும் VM Srinivasan சகோதரர்கள் குடும்பத்தினர், காஞ்சிபுரம் கிஷன் குடும்பத்தினர் செய்திருந்தனர். நிலவன் டிவிக்காக செய்தியாளர் ரவி.
ஐயா வாராரே வாராரே வேதமுனி பாரு, தன் அருமையுள்ள உடம்பிறப்பு அருமுனியோடு அங்கே வாராரே வாராரே வேதமுனியார், அட ஒரு வைத்து உடம்பிறப்பு அருமுனியோடு. ஐயா வாராரே வாராரே வேதமுனி பாரு, தன் அருமையுள்ள உடம்பிறப்பு அருமுனியோடு அங்கே வாராரே வாராரே வேதமுனியார், அட ஒரு வைத்து உடம்பிறப்பு அருமுனியோடு. மூர்க்கமுள்ள லாடமுனி முரட்டு வீரன் முத்துமுனி அருவா உருவெடுத்து ஆடி வரும் கருத்த முனி பம்பளக்கும் வால்முனிய கொக்கரிக்கும் கொடுமுனிய செருக்கன் நொறுக்கி வரும் செம்முனியும் உடனாட வாராரே வாராரே.